வணக்கம்மா.
ஜெயகணேஷ் அவர்களை முத்திரை பயிற்சி அளிக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி, வணக்கங்க. குருவே நம, தந்தையே நம. இன்றைக்கி நாம் வந்து முத்திரை பயிற்சியில் வந்து பார்த்திங்கன்னா பூஷன் முத்திரை அப்படிங்கிற ஒரு இறைவனர் கொண்ட முத்திரையை பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் கருட முத்திரையை பார்க்க போகிறோம். இந்த பூஷன் முத்திரையை எப்படி பிடிக்கணும் அப்படின்னா, வலது கையில் வியான முத்திரை பிடிச்சிக்கணும். கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் நடு விரலையும் தொட்டுக்கிட்டு நுனி தொட்டுக்கிட்டு மோதிர விரலையும் சுண்டு விரலையும் நீட்டிக்கணும். இது வந்து வலது கையில் பண்ண வேண்டியது. இதை இடது கையில் வந்து பார்த்திங்கன்னா அபான முத்திரை பிடிக்கணும். கட்டை விரல், நடுவிரல், மோதிர விரல் இது பண்ணிட்டு ஆள்காட்டி விரலையும் சுண்டு விரலையும் நீட்டிக்கணும். இந்த மாதிரி இரண்டு விரல்களையும் வந்து வச்சுட்டு அப்படியே மடி மீது வச்சு அமைதியாக கண்களை மூடி அப்படியே உங்கள் சுவாசத்தை கவனிச்சுட்டு நீங்கள் வரணும். இது மாதிரி செய்கிறதுனால கணையம் அப்படிங்கிற உறுப்பு வந்து மிக சிறப்பாக இயங்க தொடங்கும். அதுபோக மண்ணீரல், அதுக்கப்புறம் பித்தப்பை, கல்லீரல், நுரையீரல் இது எல்லாமே சிறப்பாக இயங்கும். குடலில் இருக்கக்கூடிய மல கழிவுகள் வெளியே போகிறதுக்கான நார்ச்சத்து வந்து உற்பத்தி ஆகும். ரத்தத்தில் ஹீமோகுளோபின் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு உபயோகப்படும். இப்படி எல்லா விதமான பலன்களையும் கொடுக்கக்கூடியதான் இந்த பூஷன் முத்திரைங்கிறது. இந்த முத்திரையை நோய் உள்ளவர்கள், நோயற்றவர்கள் எல்லாருமே செய்யலாம். இது தினந்தோறும் செய்வதனால வருமுன் காப்போங்கிற மாதிரி நலமாக வாழ முடியும். நாம் நோய் வந்ததுக்கப்புறம் செஞ்சாலும், எந்த வைத்தியம் பார்த்துக்கும் போது செஞ்சாலும் அந்த வைத்தியத்தின் மூலமாக இந்த முத்திரையை பிடிக்கும் போது மிக சிறப்பாக சீக்கிரமாக நோய் தீர்ந்துடும். அதனால் இந்த பூஷன் முத்திரைங்கிறது இறைவன் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் மாதிரி எல்லாரும் இந்த முத்திரையை செஞ்சு பயனடையணும். அடுத்த முத்திரை வந்து பார்த்திங்கன்னா கருட முத்திரை. கருட முத்திரைங்கிறது உங்களுடைய இரண்டு கைகளையும் இப்படி வச்சு இந்த கட்டை விரல் இருக்கு இல்லையா, இந்த கட்டை விரலை இப்படி லாக் பண்ணிக்கணும். கட்டை விரலை லாக் பண்ணி உள்ளங்கை வந்து உங்களுக்கு உள்நோக்கி இருக்கணும். இந்த பக்கம் இருக்கிற மாதிரி வச்சு விரல்கள்லாம் இப்படி விரிச்சுக்கணும். இப்படி விரிச்சிட்டு ஒரு ஃபோர்ஸ் கொடுத்து இந்த கட்டை விரலை பிடிச்சி ஒரு ஃபோர்ஸ் கொடுத்து இழுத்து இப்படி நெஞ்சு பகுதிக்கிட்ட வச்சுக்கணும். வச்சுட்டு அப்படியே கண்ணை மூடி உட்காந்துருக்கணும். இந்த முத்திரையை நீங்கள் செய்யறதுனால உங்களுடைய கண் பார்வை வந்து ஒளிபெற தொடங்கும். அதுபோக மாதவிடாய் பிரச்சனை வந்து தீரும். அதுக்கப்புறம் உடல் சோர்வு நீங்கும். இப்படி அற்புதத்தை செய்யக்கூடியதான் இந்த கருட முத்திரைங்கிறது. நெஞ்சை ஒட்டி வைக்கக்கூடாது, கொஞ்சம் தள்ளி வச்சுக்கணும். தொடாமல் தள்ளி வச்சுட்டு அப்படியே அமைதியாக நீங்கள் மூச்சை கவனிச்சுட்டு கண்களை மூடி இருக்கிறது நல்லது. இந்த பூஷன் முத்திரையை நீங்கள் ஒரு நாளைக்கு தாராளமாக 40 நிமிஷம் செய்யலாம். செய்யறதுனால நன்மை. குறைஞ்சது 15 நிமிஷமாக செய்யுங்க. இந்த கருட முத்திரையை வந்து பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் செஞ்சால் போதும். 10 நிமிஷம் செஞ்சீங்கனாலே அற்புதமான ஆற்றல் கிடைக்கும். அடிக்கடி கூட இந்த கருட முத்திரை செஞ்சுக்கலாம். சில பேருக்கு கண்ணாடி போடுறீங்க, கண்ணில் பிரச்சனை இருக்குது, அதிகமாக கம்ப்யூட்டர் பார்க்குறீங்கன்னா நீங்கள் ஓய்வு எடுக்கும் போதெல்லாம் ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை இப்படி கருட முத்திரை வச்சு ஒரு 5 நிமிஷம் உட்காந்திங்க அப்படின்னா கண்களுக்கு திரும்ப திரும்ப ஒளி கொடுக்கக்கூடிய தன்மை வந்து கிடைக்கும். அதனால் யாருக்கெல்லாம் இந்த முத்திரைகள் தேவையோ அனைவரும் பயன்படுத்தி நண்பர்களுக்கும் சொல்லி பயன்படுத்த சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.
நன்றி ஐயா.
நன்றி, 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 நன்றி.
சிறப்பான பயிற்சி ஐயா. நன்றி.